அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எங்க வீட்டில் இன்னைக்கு குபேர பூஜை செஞ்சிருக்கோம். அதை ஈவினிங் தான் கும்பிடணும். உங்களுக்கு வருஷம் வருஷம் வந்து உங்களுக்கு இந்த குபேர பூஜையை பற்றி உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். இந்த வருஷம் நான் கொடுக்கல, ஏன்னா ஒர்க் அதிகமாக இருந்ததுனால நான் கொடுக்கல. எங்கள் வீட்டில் குபேர பூஜை நான் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்ககிட்ட நான் காட்டணும்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அஷ்டலட்சுமி போட்டோ இருந்தாலும் சரி, குபேர லக்ஷ்மியோட போட்டோ இருந்தாலும் சரி, நீங்க வச்சு அதை வழிபாடு பண்ணலாம். ஃபர்ஸ்ட் விநாயகர் சிலை ஏதாவது இருந்ததுன்னா, இல்லை விநாயகர் மஞ்சள் விநாயகர் இருந்ததுன்னா நீங்க பிடிச்சு வச்சு ஃபர்ஸ்ட் விநாயகரோட காயத்ரி மந்திரம் சொல்லணும். அதுக்கப்புறம் தான் நீங்க குபேர குபேரருடைய மூல மந்திரத்தையும் நூத்தி எட்டு குபேர லக்ஷ்மி குபேரோட மந்திரத்தையும் நீங்க சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு பூ அர்ச்சனை போட்டுட்டு அதுக்கப்புறம் அவருக்கு ஃபர்ஸ்ட் நெய்வேத்தியம் நீங்க ஏதாவது ஒன்று படைக்கலாம், தப்பு இல்லை. ஸ்வீட் தான் நம்ம இன்னைக்கு செய்யறோம் இல்லைங்களா, தீபாவளினால நம்ம ஸ்வீட் செஞ்சிருக்கோம். அந்த ஸ்வீட்டை வந்து சுவாமிக்கு படைக்கலாம். படைச்சிட்டு அதுக்குண்டான அந்த எந்திரத்தை வந்து நீட்டாக கவர் பண்ணி எழுதிட்டு அதுக்கு மேலே வந்து அஞ்சு ரூபாய் நாணயம் வைக்கணும். ஏன்னா ஒவ்வொரு வருடம் வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருப்பேன். இந்த வருடம் நான் சொல்லலை, நான் வீட்டில் செஞ்சிருக்கேன், எப்படி செஞ்சிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டலாம், இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த வீடியோ கொடுக்குறேன். இது ஈவினிங் டைம் வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது. இந்த டைம் தான் நான் வந்து பூஜை பண்ணி முடிச்சிருக்கேன். ஃபைவ் தேர்ட்டிக்கே நான் ஆரம்பிச்சிட்டேன் இந்த பூஜையை. அதனால் உங்களுக்கு எங்கள் பூஜையை காட்டலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். லக்ஷ்மி குபேர எந்திரம் வச்சிருக்கேன் பாருங்க. பக்கத்துல லக்ஷ்மி குபேரர் போட்டோ இருக்கு. கீழே பாருங்க விநாயகர் இருப்பாரு, குட்டியா இருக்காரு. பூக்களுக்குள்ள வச்சிருக்கேன், விநாயகர் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வெள்ளை சோழி வச்சிருக்கேன், லக்ஷ்மி உகந்தது. தாமரை விதை மாலை வச்சிருக்கேன். அடுத்தது உங்களுக்கு குன்றின் மணி வச்சிருக்கேன், வெள்ளை குன்றின் மணி வச்சிருக்கேன், சிகப்பு குன்றின் மணி வச்சிருக்கேன் பாருங்க. அடுத்தது குத்து விளக்கு மாதிரி ரெண்டு வச்சிருக்கேன், கோல்டு. அதை நான் வந்து நகை பர்ச்சேஸ் பண்ணும்போது இது ரெண்டு கோல்டில் வாங்கினேன் குத்து விளக்கு, அது வச்சிருக்கேன். லக்ஷ்மிக்கு உகந்தது. அதனால நான் இன்னைக்கு குத்து விளக்கு வைக்கல, சிம்பிளாக நான் தீபம் மட்டும் வச்சிருக்கேன் பாருங்க. பிரசாதம் வச்சிருக்கேன் சாமிக்கு. அது இல்லாமல் அந்த சக்கரம், குபேரத்தோட சக்கரம் வச்சிருக்கேன். அது பிரசாதம் பாருங்க. ரசகுல்லா வச்சிருக்கேன். உங்களால் என்ன முடியுமோ நீங்க செஞ்சு வைக்கலாம். வீட்டில் இருக்க பிரசாதமும் நீங்க தாராளமா வைக்கலாம். இப்போ குபேரருடைய அந்த எந்திரம் வந்து போட்டு நம்பர்ஸை வந்து போட்டு அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயம் வச்சிருக்கேன். இன்னைக்கு முழுக்க வந்து இந்த பூஜை அறையில இருக்கும். நாளைக்கு காலையில தீபாராதனை காட்டிட்டு நீங்க எடுத்துக்கலாம். சிம்பிளா நான் லட்சுமி குபேரர் பூஜையை நான் பண்ணியிருக்கேன். நான் உட்காந்துருக்கிறது பாத்தீங்கன்னா தர்ப பாயில தான் உட்காந்துருக்கேன் பாருங்க.
தர்ம பாயில தான் உட்காந்துருக்கேன். நீங்கள் அதில் உட்காந்து தான் நீங்கள் மந்திரத்தை சொன்னால் பவர் ஜாஸ்தி. அதில் தர்ம பாயில உட்காந்து ஒவ்வொருத்தரும் மந்திரம் நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு ஷூட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை எடுத்திருக்கேன். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி தீபாவளி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.